தமிழ்நாட்டில் ரெண்டு கொடூரமான விஷயங்கள் நவம்பர் 20 வெனஸ்டே நடந்திருக்கு. முதல் கொடூரமான விஷயம் என்னன்னா, டீச்சரை கத்தியால் குத்தி வெட்டியிருக்காங்க. அதே மாதிரி மதியம் அட்வொகேட்டை கத்தியால் குத்தி வெட்டியிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயமே ஒரே நாளில் நடந்திருக்கு. முதல்ல டீச்சர் விஷயத்தை பார்க்கலாம். அது காலையில் 10:30 மணிக்கு நடந்தது. தஞ்சாவூரில் இருக்கிற மல்லிப்பட்டினம் கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க தான் ரமணி. அவங்க தமிழ் டீச்சர். அந்த பொண்ணுக்கு 26 வயசு தான் ஆகுது. அதே ஊரை சேர்ந்தவங்க தான் மதன்குமார். அந்த மதன்குமார் 4 வருஷமாக சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணிட்டு லாஸ்ட் இயர் தான் இந்தியாவுக்கு வந்திருக்காரு. இந்தியாவுக்கு வந்த அவர் மீன் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே காதல் ஏற்பட்டிருக்குது கடந்த ஒரு வருட காலமாக. சரி ஓகே, நம்ம ரெண்டு பேர் லவ் பண்ணுறோம், நான் வந்து உங்கள் வீட்டில் பேசுகிறேன் அப்படின்னு அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே பேசியிருக்காங்க. அதுக்கப்புறமா மதன்குமார் ரமணி வீட்டுக்கு பொண்ணு கேட்டு போயிருக்காரு. பொண்ணு கேட்டு போனதுமே அவங்க வீட்டில் கொஞ்சம் பிடிக்கல. அங்கே இருக்கிற ஊர்க்காரங்க எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மதன்குமார் வேண்டாம், ஏன்னா அவன் நடவடிக்கையே கொஞ்சம் சரியில்லைப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே ரமணி என்ன சொல்லியிருக்காங்க, எங்கள் அம்மா அப்பாவுக்கு பிடிச்சா மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், எங்கள் அம்மா அப்பாவுக்கு பிடிக்கல அப்படின்னா நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதன்குமார் விடுவாரா? ஒரு வருஷம் லவ் பண்ணியிருக்க, நீ எப்படி என்ன வேணான்னு சொல்லலாம், நான் வந்து ரொம்ப நல்ல பையன், நான் அந்த மாதிரி கிடையாது, ஊரில் இருக்கவங்க சொல்கிற மாதிரி கிடையாது, உனக்கு என்னை பற்றி தெரியும்ல, வா நம்ம லவ் மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு பேர்த்துக்கும் பிரச்சனை போயிட்டே இருந்திருக்கு. ரமணி எவ்வளவோ எடுத்து சொல்லியிருக்காங்க, எங்கள் வீட்டில் உன்னை பிடிக்கல, எங்கள் வீட்டில் உன்னை மேரேஜ் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க, ஸோ அவங்கள எதிர்த்து என்னால் எதுவுமே பண்ண முடியாது, நம்ம இதோட பிரேக்கப் பண்ணிக்கலாம்னு சொல்லியும் மதன்குமார் கேட்கவே இல்லை. மதன்குமார் வெட்னஸ்டே நவம்பர் 20 அன்னைக்கு அவங்க ஒர்க் பண்ணுற ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. ஒர்க் பண்ணுற ஸ்கூலுக்கு ஒரு 10 மணிக்கு போய் அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேயே ரமணி டீச்சர் எங்கன்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹவர் வந்து ஃப்ரீயாக இருந்திருக்கு. அவங்க ஸ்டாஃப் ரூமில் இருந்திருக்காங்க. மற்ற ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே கிளாஸ்க்கு கிளம்பிட்டாங்க. அங்கே போய் மதன்குமார் ரமணி கூட சண்டை போட்டிருக்காரு. அந்த சண்டை ஒரு 2 நிமிஷம் தான் நடந்திருக்கு அப்படின்னு அங்கே சமைக்கிறவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. 2 நிமிஷம் தான், அதுக்குள்ளே பார்த்தா சத்தம் கேட்டுது. அந்த 2 நிமிஷத்துக்கு அப்புறம் மதன்குமார் கத்தி எடுத்து அவங்க கழுத்துலேயே குத்திருக்காரு. ரமணி டீச்சரை கத்தியால் குத்துனதுக்கு அப்புறமே தப்பிக்கலான்னு முயற்சி பண்ணியிருக்காரு. அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸு ஸ்டாஃப்ஸு எல்லாரும் சேர்ந்து அவரை போலீஸ்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் தான் அந்த ரமணி டீச்சரை தூக்கிட்டே போயிருக்காங்க. தூக்கிட்டு போகும்போது ஆம்புலன்ஸில் போகிற வழியிலேயே ரமணி டீச்சர் உயிரிழந்துட்டாங்க. இந்த மதன்குமாரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி தீவிர விசாரணை போயிட்டுருக்கு. ஸ்கூலில் போலீஸ் விசாரிக்கிறாங்க, ஏங்க ஒருத்தன் கத்தியோட வரா எப்படி உள்ள அலோவ் பண்ணீங்கன்னு. இல்லை, அவங்க கத்தியோட வந்தது எங்களுக்கு தெரியாது, ஏதோ ஸ்டூடெண்ட்டுக்கு சாப்பாடு கொடுக்க வந்திருக்காரு அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் எல்லாருமே அசால்ட்டாக இருந்தோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மொத்தத்தில் அங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸ்க்காகட்டும் அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்காகட்டும் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது தான் எல்லாத்தோட கருத்தாகவும் இருக்குது. இது incident number 1. Incident number 2 Krishnagiri district ஹொசூரில் நடந்திருக்கு. அதுவும் கோர்ட்லேயே நடந்திருக்கு, மதியம் 12:30 மணிக்கு. இந்த இன்சிடென்ட் எப்படி நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணன் அப்படிங்கிறவர் ப்ராக்டிஸ் அட்வொகேட்டாக இருக்கார். ஒரு சீனியர் அட்வொகேட் கிட்ட எப்பவும் போல் கோர்ட் வந்து இயங்கிட்டு இருக்கு.
அதே கோர்ட்டில் குமாஸ்தாவா ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர் தான் ஆனந்த்குமார். அந்த ஆனந்த்குமாரே அட்வொகேட் கண்ணனை சரமாரியா வெட்டியிருக்காரு. அவர் வெட்டி முடிச்சதுக்கு அப்புறமா பக்கத்து கோர்ட்டில் போய் ஆஜரும் ஆயிட்டாரு. பக்கத்து கோர்ட்டில் சரண்டரான ஆனந்த்குமார் அங்கே இருக்கிறவங்ககிட்ட சொல்லியிருக்காரு, நான் வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன், அந்த பொண்ணை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு அட்வொகேட்டாகவும் மாற்றிட்டேன், அந்த பொண்ணு அட்வொகேட்டாக இருக்கிறாங்க. அதாவது எந்த கோர்ட்டில் இருக்காங்கன்னா ஜூனியர் கண்ணன் இருக்கார் இல்லையா, அந்த கண்ணன் எந்த கோர்ட்டில் இருக்காரோ அதே கோர்ட்டில் தான் என்னோட ஒய்ஃபும் அட்வொகேட்டாக இருக்காங்க. அவர் என்னோட ஒய்ஃப்க்கு எப்போ பார்த்தாலும் பாலியல் துன்புறுத்தல் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு. ஒய்ஃபும் ரொம்ப டைம் எங்கிட்ட சொல்லியிருக்காங்க. நாங்கள் போலீஸ்கிட்டேயே கம்ப்ளைண்ட்டும் பண்ணியிருக்கோம். அந்த கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு கொஞ்ச நாள்லேயே அந்த கம்ப்ளைண்ட்டை அதே அவங்க ஒய்ஃபே வந்து வாபஸும் வாங்கிட்டாங்க. இந்த பிரச்சனையினால தான் நான் அவரை வெட்டிட்டேன் அப்படிங்கிறத ஆனந்தகுமார் வாக்கு மூலமாக கொடுத்துருக்காரு. ஆனந்தகுமாருக்கும் கண்ணனுக்கும் ரொம்ப நாளாக இந்த பிரச்சனை போயிட்டே இருக்குது. அந்த ஒய்ஃபை அவர் வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காரு, அதனால தாங்க நான் கொன்னேன் அப்படின்னு சரண்டரும் ஆயிருக்காரு. இப்போது ஆனந்தகுமார் ஐசியூவில் இருக்காரு. இந்த ரெண்டு இன்சிடென்ட்லேயுமே ரெண்டு ஒத்துமை இருக்குங்க. முதல்ல மதன்குமார் ஆகட்டும் ஆனந்தகுமார் ஆகட்டும் ரெண்டு பேருமே அந்த பொண்ணுக்காக, அதாவது மதன்குமார் வந்து தான் லவ் பண்ண பொண்ணு நம்ம லவ் பண்ணலன்னு குத்திருக்காரு. ஆனந்தகுமார் நம்ம ஒய்ஃப் அவன் டார்ச்சர் பண்ணுறான் அப்படிங்கறக்காக குத்திருக்காரு. ரெண்டாவது ஒற்றுமை என்னன்னா, அங்கே ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு பாதுகாப்பே இல்லைங்க, ஸ்கூலுக்குள்ளே ஒருத்தன் கத்தி எடுத்து வந்து குத்துற அளவுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னு ஸ்டாஃப் சொல்கிறாங்க. அதே மாதிரி கோர்ட்டில் இருக்கிற அட்வொகேட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு பாதுகாப்பே கிடையாதுங்க, கத்தி எடுத்து குத்துறான், எல்லாருமே நிற்கிறோம், பட் எங்களால் எதுவுமே பண்ண முடியல, எங்களுக்கு போலீஸ் ப்ரொடக்ஷன் வேணும் அப்படிங்கிறத அட்வொகேட்ஸும் சொல்கிறாங்க. இப்போது 2 வாரத்துக்கு முன்னாடி தாங்க நம்மளே ஒரு வீடியோ போட்டிருப்போம், டாக்டரை கத்தியால் குத்திட்டாங்க. இப்போது ஸ்டாஃபவே கத்தியால் குத்துறாங்க, அதுக்கப்புறம் அட்வொகேட்டையும் கத்தியால் குத்துறாங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு லிங்க் இருக்குது. எல்லாருமே சொல்கிற ஒரே கம்ப்ளைண்ட் ஒன்று தான், எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு தமிழ்நாடு அரசு பாதுகாப்பு கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரே பிரச்சனை பாதுகாப்பு மட்டும்தான் இப்போ வரைக்குமே. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் தேட்டர் எடுத்துக்க, தேட்டரில் 1 ரூபாய் சாக்லேட் கூட அலௌடு இல்லைங்க அப்படின்னு அவ்வளோ பேரையும் க்ளீனாக செக் பண்ணி உள்ளே விடுறாங்க. ஒரு ஸ்கூலில் யார் உள்ளே வர்றா, என்ன கொண்டு வர்றாங்க, எதுக்காக வர்றாங்கன்னு ஒரு என்ட்ரி போடலாம், அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பாச்சும் கொடுக்கலாம், அதுவும் கொடுக்கறதில்ல. கோர்ட்டில் அவ்வளோ பிஸியான கோர்ட்டு, அங்கே அவ்வளோ போலீஸ் இருப்பாங்க, அந்த இடத்துலையுமே எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அங்கேயும் எங்களுக்கு பாதுகாப்பு தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் யார் வேணாலும் வந்து போகலாம், அந்த இடத்துலையும் எங்களுக்கு பாதுகாப்பு தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு அரசுக்கு இப்போ ரொம்பவே ஒரு கடினமான சுச்சுவேஷன் அப்படின்னே சொல்லலாம். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களாகட்டும், பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்களாகட்டும் எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் நம்ம தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது இனிமேல் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை நீங்கள் ஷார்ட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Banupriya Nagaraj. Thank you.